டேய் மச்சான், உர்றா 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 உர்றா, வேணாம்டா டேய்,
டேய் மச்சான், மகரிஷி வேணாம்டா.
ஏய் விடுங்கடா என்ன, உன்னை சாகடிக்க விட மாட்டேன்டா.
செத்த போறான்டா உர்றா. டேய் வேணாம்டா உர்றா டேய்.
டேய் பொறம்போக்கு நாயே, I will kill you bloody rascal.
Maharishi, மகரிஷி, டேய் வேணாம்டா.
டேய் மச்சான், டேய் வேணாம்டா டேய், உர்றா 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 டேய், சொல்றது கேளுடா.
நான் சொல்றது கேளுடா. இன்னும் ஒரு அடி அடிச்சாலும் அவன் செத்து போயிடுவான்டா.
டேய் மச்சான் வேணாம்டா டேய், விட்றா.
நான் சொல்றது கேளுடா, வேணாம்டா. கூல் டவுன்டா, ப்ளீஸ்டா.
ஏய், உன் வீட்ல அக்கா தங்கச்சிங்களா இருக்காங்களடா, அவங்க கிட்ட இப்படிதான் நடந்துப்பியா? உன் வீட்டு பொண்ணுங்க கிட்ட யாராவது இப்படி நடந்துகிட்டா எப்படிடா இருக்கும்? என்ன தைரியம் இருந்தா ஏன் ஆளை இப்படி வீடியோ எடுப்படா? நான் இருக்கிற வரைக்கும் என் ஆளை எதுவும் பண்ண முடியாதுடா. இங்க பாருடா, நீ செஞ்ச தப்புக்கு உன்னெல்லாம் விடக்கூடாதுடா.
டேய் மகரிஷி வேணாம்டா.
ஏய் விடுங்கடா, அவனுக்கு புரிய வைக்கிறேன்டா. டேய் பின்ட்டு, பாக்யானா எனக்கு உயிர்டா. நீ செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு. மரியாதையா அந்த மொபைலை கொடுத்துரு. அந்த மொபைலை குடுறா பரதேசி. இதுக்கு மேல நீ அந்த வீடியோவை அப்லோட் பண்ண கூடாது.
இனிமேல் நான் பாக்கிய விஷயத்துல தலையிட மாட்டேன்.
டேய் மச்சான், அந்த விஷயத்துல நீ தலையிடாத, நான் பாத்துக்கிறேன் சரியா?
அதே மாதிரி அந்த விஷயத்தை நான் பேசிக்கிறேன். அதே மாதிரி நான் சொல்றது நீ கொஞ்சம் கேளு.
வா.
ஏய் டேய் மச்சான் வேணாம்டா, வேணாம் வேணாம்.
டேய் மச்சான், டேய் வேணாம்டா டேய், சொல்றது இந்தா.
டேய் டேய்
ஏய்
ஏய் வாங்கிக்கோ.
இந்தா
ஏய்
போ போ போ. ஏய் இந்தாடா.
இந்த வாங்கிக்கோ.
ஏய்
எங்க மேல போடுற? ஏய் ஏய் மச்சான்.
ஏய்
ஏய் வாடா டேய்.
ஏய்
ஹாப்பி ஹோலி.
மச்சான் இந்தாடா. டேய்
ஏய் ஏய்
ஹாப்பி ஹோலி.
செத்தடா இன்னைக்கு.
போடுறா போடுறா விடாதடா.
ஏய்
ஏய்
ஏய் இப்படி.
டேய் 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 மச்சான் ப்ளீஸ்டா. ஏய் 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 இந்தா.
மச்சான் இந்தா வாங்கிக்கோ இந்தா. ஏய் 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 மச்சான். ஏய் ஏய் வேணாம்டா.
டேய் ஏய்
இந்தா வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
ஏய்
ஏய் வேணாம்டா டேய். அட பாவிங்களா டேய், என்னடா பண்றீங்க டேய்?
போடா போடா.
டேய் டேய் வேணாம்டா.
இந்தா மச்சான், நீ உன் லவர் கூட ஹோலி கொண்டாடலையா?
டேய், அவளுக்கு இந்த கலர் ஃபெஸ்டிவல் இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்காதுடா.
ஏய் யார்ரா இவன்?
டேய் மச்சான், காலேஜ் லைஃப்லயே என்ஜாய் பண்ணலனா நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் அவமானம்டா.
ஆ
டேய், அவ ஏற்கனவே வெஜிடேரியன், இதெல்லாம் அவளுக்கு பிடிக்காதுடா. சும்மா எதுக்கு காம்ப்ளிகேட் பண்ணிக்கணும்?
சரி, உன் மொபைல் எங்க?
ஏய் மச்சான் மச்சான் வேணாம்டா சொல்றேன்ல.
குட்ரா.
ஏய் நீ பண்றா.
டேய் டேய் மச்சான் வேணாம்டா.
ஏய் சும்மா இருடா டேய். ரிங் போதா மச்சான்? டேய் பேசுடா.
டேய் மச்சான் வேணாம். பேபி எங்க இருக்கிற?
என்ன வந்துட்டு இருக்கேன்டா.
பேபி என் பைக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. காலேஜுக்கு வேற ரொம்ப டைம் ஆயிடுச்சு. என்ன கொஞ்சம் பிக்கப் பண்ணிக்கிறியா?
சரி, நீ எங்க இருக்கிற?
பேபி இங்கே தான் ஸ்போர்ட்ஸ் கிளப் பக்கத்துல இருக்கேன்.
ஓகே, வித்தின் 10 மினிட்ஸ் நான் அங்க இருப்பேன்.
Okay okay baby.
பாய்.
ஏன்டா டேய் சும்மா இருக்க மாட்டியா? இப்படி பண்ண வச்சிட்டியேடா.
ஒன்னும் ஆகாதுடா, சும்மாடா. சர்ப்ரைஸ் கிஃப்ட் தரோம் பாரு. வா மச்சான் போலாம், டைம் ஆகுது.
சரி வாங்கடா போலாம்.
ஹே ஹாப்பி ஹோலி.
எல்லாரும் சேர்ந்து என்கிட்டயே போய் சொல்றீங்களா? You cheaters! உங்கள ஏய் நில்லுங்க. வேணா ப்ளீஸ், வேணா ப்ளீஸ், வேணா ப்ளீஸ், வேணா வேணா மகரிஷி, ப்ளீஸ் ப்ளீஸ். இதெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும் தானே?
வேணாம் மகரிஷி, போதும். எனக்கு பிடிக்கலன்னா நீ விட்டுறணும். வேணாண்டா. ஐயோ, இதெல்லாம் எனக்கு பிடிக்கலன்னு சொன்னா உனக்கு புரியலையா? ப்ளீஸ் மகரிஷி, நான் பியூர் வெஜிடேரியன் உனக்கு நல்லாவே தெரியும் தானே?
ஒரு சின்ன ஹோலி செலிப்ரேஷனுக்கு என் கன்னத்துல அடிச்சிட்டல.
ஆமா, ஒரு பொண்ணை லவ் பண்ணா மட்டும் போதாது, அந்த பொண்ணுக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரிஞ்சு வச்சிருக்கணும். நான் போயும் போயும் உன்ன மாதிரி கேவலமான ஒருத்தனை லவ் பண்ண பாரு.
இதுவும் நல்லதுதான். ஒரு சின்ன விஷயத்துக்கு நீ இவ்வளவு பேசுறல, நான் கேவலமானவனா? உன் கூட ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்றதுக்கு பிரேக்கப் பண்ணிட்டு சிங்கிளா இருக்கிறது எவ்வளவு பரவாயில்ல.
இந்த பசங்களும் நாய்ங்களும் ரெண்டும் ஒரே மாதிரி தான். நாங்க லவ் ஓகே பண்ற வரைக்கும் வாலாட்டிட்டு பின்னாடியே வருவீங்க. ஓகே பண்ணதும் நீங்க குறைக்க ஆரம்பிச்சிருவீங்க. இதுதான் உங்க ஆம்பளைங்க லட்சணமா? தான் கையில பிரியாணி வச்சுக்கிட்டு அடுத்தவன் தட்டுக்கு அலையிற கேவலமானவங்க தானே நீங்களா? உன்ன மாதிரி ஒருத்தன் கிட்ட பேசி நான் ஏன் டைமை வேஸ்ட் பண்ணணும்? Hey, let's break up.
ஏய் சதான் போடி, நீ இல்லனா என்னடி? 10 நிமிஷத்துல 10 பொண்ணுங்களை பாப்பேன். 10 நிமிஷம் போன்ல ரொமான்டிக்கா பேசுவேன். சுமாரான ஃபிகரே சூப்பரா இருக்கேன்னு சொல்லி மடக்குவேன். அம்மா அப்பா மேல சத்தியம் பண்ணிட்டு நீங்க தப்பு பண்ணாலும் சாரி கேட்டுட்டு வீக்கெண்ட்ல ஷாப்பிங், மந்த் எண்ட்ல ரீசார்ஜ் பண்றவங்கடி நாங்க. மேக்கப், ஃபேஸ் ஆயில், பெடிக்யூர், அப்புறம் என்னமோ சொல்லுவாங்களே, இது என்னது, மெனிக்யூர்லாம் பண்ணி சுமாரா இருக்கிற பொண்ண எங்க காசை செலவு பண்ணி தாண்டி சூப்பர் ஃபிகராவே மாத்துறோம். Park, restaurant, ice cream, shop எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போய் எங்க பர்ஸே காலி பண்றது உங்களை மாதிரி பொண்ணுங்க தாண்டி. இப்படிலாம் செஞ்சோம் 10 வருஷம் லவ் ரிலேஷன்ஷிப்ப ஒரே செகண்ட்ல பிரேக்கப்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கீங்களே, ஏன் தெரியுமா? இவன் இல்லைன்னா உங்களுக்கு இன்னொருத்த மாட்டுவான்னு தானே. ஆனா நாங்கெல்லாம் அப்படி இல்லடி. ஒரு பொண்ணை விரும்பிட்டோம்னா உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் உள்ளங்கையில வச்சு பொத்தி பொத்தி பாதுகாப்போம். ஆனா நீங்க நடுவுல வந்து காசை காலி பண்ணி நாமம் போட்டு விட்டுட்டு பொத்திட்டு போய்கிட்டே இருப்பீங்க. அதுக்கப்புறம் நாங்க தாடியை வளர்த்துக்கிட்டு சரக்கு அடிச்சுக்கிட்டு ஏதாவது சோக பாட்டை பாடிக்கிட்டு வாழ்வே மாயம் இந்த வாழ்வே மாயம்னு அப்படி அழுது அழுது பாடிக்கிட்டு எங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து இங்க பாரு மச்சி, போனா போட்டு மச்சான் விடுறா, இவ இல்லைன்னா இன்னொருத்தி அப்படின்னு மொக்க அட்வைஸும் பண்ணுவானுங்க. இது வரைக்கும் உன்னை நான் ஒரு ரேஞ்சில வச்சிருந்தேன்டி. ஆனா இவ்ளோ தூரம் நான் உன்னை லவ் பண்ணியும் என்ன அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு போறல்ல. பூ, இனிமே நீ எனக்கு தேவையில்லைன்னு இப்பவே இந்த நிமிஷமே இந்த செகண்டே நீ வேணான்னு பிரேக்கப் பண்ணிட்டு ஜாலியா இருக்க போறேன்டி. ஏய் ஒரு நிமிஷம்.
இது நீ பசங்களை நாய் கூட கம்பேர் பண்ணல, அதுக்கு. உன்ன மாதிரி காசுக்கு ஆசைப்படுற பொண்ணுங்க வேணா என்ன விட்டுட்டு போலாம். என்ன மனசார காதலிக்கிற பொண்ணு கிடைப்பாங்கடி. ஆல் பாய்ஸ், உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்ற, நல்லா கேட்டுக்குங்க. சிரிச்சு பேசுற பொண்ணுங்களை நம்பாதீங்க பாய்ஸ். உண்மையா நேசிக்கிற பசங்களை நாசம் பண்றவாளுங்க. கெத்தா இருங்க பாய்ஸ். பாய்ஸ்னாலே கெத்து தான்டா.
ஊத்தவா?
மார்னிங் வாக்கு ஹெல்த்துக்கு பெஸ்ட், நைட்ல 90 மனசுக்கு பெஸ்ட். நீ ஊத்துறா, ஊத்து மச்சி.
ஆ
வேற ஏதாவது வேணுமான்னு கேட்டேன்டா.
ஒரு பாக்கெட் ஊறுகாவும் ஒரு எக் பொடி மாசம் இருந்தா செம்மையா இருக்கும்டா.
லவ்வ மறக்கிறதுக்கு குடிக்கிறது தப்பு மச்சான், குடிக்க வேணாம்டா.
டேய், டாக்டரே குடிங்கன்னு சொல்றாரு, நீ என்னடான்னா குடிக்காதன்னு சொல்ற.
எந்த டாக்டர்ப்பா உங்ககிட்ட குடிக்கிறது நல்லதுன்னு சொன்னாரு?
டாக்டர் விஜய் மால்யா.
ஓ, அவரு டாக்டரா?
அது சரி, நீ என்னடா பொண்ணுங்க மாதிரி பிரீசர் குடிக்கிற? இந்தா இது கொஞ்சம் குடி.
டேய் வேணாம் மச்சான். டேய் எனக்கு வேணாம் மச்சான்.
கோல்டன் மினிட் அப்படின்னா ட்ரிங்கிங் மினிட். இந்தா குடி குடி. டேய் பொறம்போக்கு, இதெல்லாம் ஒரு குடியாடா? கப்புன்னு குடிப்பேன்னு பார்த்தா சின்ன பசங்களுக்கு போலியோ டிராப்ஸ் குடிக்கிற மாதிரி குடிக்கிற. உன்னால மதுரை பசங்களுக்கே அவமானம்டா.
ஏய் குடிக்கிறேன், இரா இரா.
இல்ல மச்சான், இந்த விஷயத்துல உன்னை கம்பேர் பண்ணோம்னா பொண்ணுங்களே எவ்வளோ பரவாயில்லடா.
Stop stop. இனிமே பொண்ணுங்களை பத்தி எவனாவது பேசுனா மவனை சாவடிச்சு போட்டுருவேன்டா.
சரி மச்சான், பொண்ணுங்களை பத்தி பேசினா உனக்கு ஏன்டா இப்படிலாம் கோவம் வருது? அவங்க என்னடா பண்ணாங்க?
அவங்க பண்ணது ஒன்னா ரெண்டாடா. இந்த பொண்ணுங்க வாடகை வீடு மாத்துற மாதிரி பசங்களை மாத்திக்கிட்டே இருக்காளுங்க. ஆனா பசங்க லவ் பண்ற பொண்ணுங்களை சொந்த வீடு மாதிரி நினைச்சு பெருசா காம்பவுண்ட் போட ட்ரை பண்றானுங்க. இந்த பொண்ணுங்களுக்கு எப்பவுமே வாடகை வீடு தான் பிடிக்கும்ன்றது பசங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இந்த பூமி மழை நீரை குடிக்குதா இல்லையான்னு தெரியாது. ஆனா ஆம்பளையா பொறந்தா கண்ணீர் சிந்திதான் ஆகணும். ஆனா யாரும் மாத்த முடியாது. நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோங்கடா பசங்களா. ஒரு வீட்டுல கண்ணாடி உடைஞ்சதுன்னா 7 வருஷம் சாபம்னு சொல்லுவாங்க. அதே ஒரு பையனோட மனசு உடைஞ்சு போச்சுன்னா 7 7 ஜென்மத்துக்கும் சாபம், புரிஞ்சுக்கோங்க.
விடு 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 மச்சான், விடுறா. ஒரே ஒரு பீரை குடிச்சதுக்கே இப்படி நான் ஸ்டாப்பா டைலாகா பேசுறியே.
அது ஃப்ளோல ஏதோ வந்துருச்சுடா.
மச்சான் மகரிஷி, லைஃப்ல உன் கூட மட்டும் பார்ட்டி பண்ணவே கூடாதுடா.
சரி வேணா வேணா விட்டுருப்பா.